Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, பிராண சிகிச்சை அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது ஆங்கிலத்தில் அழகாக pranic healing அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த pranic healing எப்படி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம், எவ்ரி எவ்ரிடே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம உடலையும் நாமளே சரி பண்ணிக்கலாம், பிறரையும் எப்படி குணப்படுத்தலாம் சார்ந்த பல விஷயங்களை நான் உங்களோடு கூட பகிர்ந்துக்க போகிறேன். நம்முடைய பிளேலிஸ்ட்டில் போய் pranic healing அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ அதோடைய கண்டினியூட்டி இப்போ தொடரப்போகிறது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு pranic healing என்னென்னா, கலர்ஸை பயன்படுத்தி ஒரு பிராண சிகிச்சையை எப்படி செய்யணும் pranic healing அப்படின்ற ஒரு மெத்தடை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். சரி, ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன், இந்த பிராண சிகிச்சை செய்வதற்கு முன்னாடி பிராண மனவியல் சிகிச்சை செய்வது ரொம்ப சிறந்த பலனை நமக்கு கொடுத்துரும். முதல்ல உதாரணம், காற்று பிராணன், சூரிய பிராணன், எர்த்து நிலப்பிராணன், இதெல்லாம் என்னன்னா ஒயிட் பிராணா அப்படின்னு நமக்கு அர்த்தம். இந்த பிராணனுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த காற்று பிராணன் நிலப்பிராணனும் சேரும்போது உடம்புல அந்த இடத்துல ஒரு ஒரு சின்ன ஒரு அது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த உயிர் சக்தி, அந்த உயிர் சக்தி, அந்த விட்டாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விட்டாலிட்டியை அந்த அதில் வந்து சின்ன ஒரு குமிழ் மாதிரி அந்த இடத்துல ஏற்படும். அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே ஆங்கிலத்தில் அழகாக ஸ்டோரிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கிளியர் பாயிண்ட் இருந்தது அப்படின்னா சில பேருக்கு அதை பார்த்து அது என்னென்னு புரிஞ்சுக்க முடியும். உதாரணம், இப்போ வந்து அந்த நம்முடைய எர்த் பிராணாவை அந்த குமிழ்கள், அந்த குமிழ், அந்த குளோபல்ஸ் வந்து ஊடுருவும் போது, இப்போ உதாரணம் ஒரு காற்றோட்டமான இடத்துல போய் நம்ம நிற்கிறோம். அப்போ பெரிய காற்று வந்து ஒரு குமிழ் போல் நம்மள உடம்புல வந்து படுறதை நம்ம எளிதாக நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் கிளியர் ஒயின் சூ அந்த சூட்சம திருஷ்டி நமக்கு இருந்தால் அதை பார்க்க முடியும். இதை நிறைய பேர் பார்த்துருக்காங்க, ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் கூட அறிஞ்சிருக்கிறாங்க கூட. இப்போ நானே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் இப்போ அதாவது கற்றுக்கிறவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க. இதை இதை வந்து நம்ம டெய் எவ்ரிடே ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்ம கூட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் கூட. ஸோ இன்னைக்கு பார்க்க போகிறது கலர்ஸ். இந்த கலரை பயன்படுத்தி நாம் எப்படி இந்த பிராண சிகிச்சையை செய்யலாம் அப்படின்னா, அந்த விட்டாலிட்டியை, அந்த குளோபல்ஸ், அதாவது அந்த குமிழ்கள், வெள்ளை பிராண இந்த இந்த குமிழ்களோட என்ன ஆகுது அப்படின்னா, சக்கரங்கள் நம்ம உடம்புல கிரகிக்கப்படுகிறது, அதனால ஜீரணிக்கப்பட்டு உடைக்கப்படுகிறது. இந்த வெள்ளை பிராணம் என்ன செய்யுதுன்னா, ஒயிட் எனர்ஜி, அந்த ஒயிட் கலர் வந்து அந்த டைஜஷன் பண்ணி அதுலேருந்து ஆறு விதமான தன்மையை வெளிப்படுத்துகிறது. ஆறு விதமான தன்மை எப்படிப்பட்டது அப்படின்னா, ஒரு ஒயிட் கலர்லேருந்து ஆறு கலர்ஸ் வந்து வருது. இப்போ இந்த கலர்ஸை வந்து உண்டான பிறகு அந்த அந்த கலர்ஸ் எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா நம்முடைய ரெயின்போ கலர்ஸை பேஸ் பண்ணியிருக்கு. இப்போ அந்த காற்றுக்கு முன்னுக்கு பின்னாடி ஆஃப்டர் அண்ட் பிஃபோரில் காற்றுடைய பிராணனில் மண்ணீரல் சக்கரங்களாக நேரடியாக கனெக்ட் ஆகுது. அதுக்கு பிறகு காற்று பிராணன் வந்து அந்த கலர்ஸோட உடைக்கப்பட்டு சக்கரங்களோட சப்ளை செய்யப்பட்டு எர்த்து பிராணாவுடைய உள்ளங்கையிலையும் கிரகிக்கப்பட்டு மூலாதார சக்கரத்துக்கு போகுது. இப்போ அதுக்கு பிறகு பிராணசக்தி அங்கேருந்து போய் ட்ராவல் ஆகி முதுகுத்தண்டில் போய் அங்கே அந்த அந்த சக்கரங்கள் கிட்ட போய் அங்கே அங்கே இடத்துல பகுதி மெயினாக அந்த இடத்துல தான் பெரினியம் சொல்லுவாங்க, சிறு சக்கரம் சொல்லுவாங்க. நாபி சக்கரத்துக்கு பின்னாடி போய் நம்முடைய மண்ணீரல் சக்கரத்துக்கு போய் அங்கேயே அனுப்பப்பட்டு நிலப்பிராணன் அங்கே உடைக்கப்பட்டு நிறையா சக்கரங்களோட விநியோகிக்கப்படுகிறது, அந்த இடத்துல சப்ளை செய்யப்படுது. இது எல்லாமே தானாகவே நடக்குது உள்ளுணர்வின்படி. ஸோ அந்த அந்த வெள்ளை பிராணனோட தொடர்புல என்ன இருக்குது அப்படின்னா அதோடைய அங்கிருந்து வரக்கூடிய ஒன்று red, orange, yellow, green and and blue and violet, இவ்வளோ கலர்ஸ் இருக்குது. நம்ம இவ்வளோ கலர்ஸையும் நம்ம பார்க்க போகிறோம், ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இந்த ஒயிட் எனர்ஜி இப்போ எப்படி ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம்? இந்த ஒயிட் எனர்ஜி, அந்த அதாவது இந்த ஒயிட் பிராணம்னு சொல்லுவோம், அந்த அது வந்து அதிக சக்தி வாய்ந்தது, தனி சிறப்பு அதுக்கு இருக்குது. அந்த வெள்ளை பிராணனுக்கு பதிலாக இந்த கலர்ஸை நம்ம பயன்படுத்தும் போது நல்ல அதிகமான எக்ஸ்பீரியன்ஸை நாம் வந்து ஃபீல் பண்ணலாம், நிறைய விஷயங்களை வந்து உணரலாம் கூட. சரி, இந்த கலர் பிராணனோட வெள்ளை பிராணன் வந்து சேரும்போது வீரியம் வீரியம் வந்து மேலும் குறையலாம். அதனால் நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த அந்த கலர்ஸை ஈக்குவலாக பண்ணும்போது நமக்கு வந்து அது குறைய வாய்ப்பு இருக்குது, வீரியம் அது பிராணனே குறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பிராணன் வந்து இந்த ஒயிட் கலர் அந்த பிராணனை செவன்ட்டி பர்சன்ட்டும் கலர் பிராணாவை தேர்ட்டி பர்சன்ட்டும் இணைச்சி நம்ம செய்யும் பொழுது ஒரு ப்ரொடெக்ஷன்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கும். அந்த சிகிச்சை செய்யும் பொழுது அங்கே அற்புதமான பலன்களை அவங்க பார்க்கலாம், உணரலாம் கூட. சரி, என்ன கலர் அப்படின்னா ஃபஸ்ட்டு கலர் பார்க்கணும். கலர் எப்படி இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். Red colour first first red தான் பார்க்க போகிறோம். அதாவது கலர்ஸ் எப்பவுமே லைட்டாக இருக்கணும், ரொம்ப டார்க்காக இருக்கக்கூடாது. அதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் நம்ம செலுத்தக்கூடிய முதல் விஷயம் அந்த லைட்டு வந்து லைட் அந்த லைட் பவர் அந்த பிராணன் வந்து நடுவில் அதை சுற்றி அந்த கலர் பிராணா வெளிப்புறத்துலையும் இருக்கணும் ஃபஸ்ட்டு. அப்போ இந்த கலர் பிராணா நடுவில் அதை சுற்றி ஒயிட் பிராணா இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த லைட்டு கலர் கூட பிராணா வந்து ஒயிட் பிராணா வந்து நல்ல வெள்ளை அப்படியே பிராணனோட கலந்து இருந்தது அப்படின்னா அந்த லைட் வந்து அந்த ஒளியை வந்து வெள்ளை பிராணன் அது வந்து நம்ம அனுப்புறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் கூட. அதனோட கூட கொஞ்சம் கலர், அந்த கலர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும். அந்த கலர் எந்த கலர் இருக்கோ அதில் கொஞ்சம் கல கம்மியாக இருக்கணும். முதல்ல இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா வெரி லைட் பேஸ்டல் கலர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கலர் இங்கே கொடுத்தோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இதை உபயோகம் இந்த வந்து யூஸ் பண்ணும்போது ஒன்று அல்லது ரெண்டுக்கும் சூட்சும திருஷ்டியில் நம்ம வந்து அதை கவனித்தோம் அப்படின்னா கரெக்டாக உணர முடியும். அந்த கலர்ஸ் உள்ளே ட்ராவல் ஆகிறத நல்லா உணர முடியும். எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இந்த கலர் பிராணா வந்து ஒரு சக்தி, பயங்கரமான சக்தி. அந்த கலர்ஸை பயன்படுத்தும் போது கையை பல முறை நாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது உதறி நம்ம உதறது கொஞ்சம் நல்லது. கையை இப்போ ஒரு ஒரு பிராணாவும் கொடுத்துட்டு கையை உதறி உதறிட்டு நம்ம அதை ப்ராக்டிஸ் கொடு அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது நல்ல எனர்ஜி அங்கே அவங்கக்கிட்ட போகிறத நம்ம உணர முடியும். ஸோ ஃபஸ்ட் நம்பர் ஒன், இதான் ஃபஸ்ட்டு வீடியோன்றதுனால எல்லா வீடியோவும் மொத்தமாக நம்ம போட முடியாது. ஸோ ஒரு ஒரு பகுதியில் ஒன்று ஒன்றா ஒவ்வொரு வீடியோவும் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு என்னுடைய விருப்பம். அதனால் ஒரு ஒரு வீடியோவாக பார்க்கலாம். So first number one, red colour. Red colour normal இல்லை, இப்போ சொன்ன இப்போ சொன்ன அதே மெத்தடில் நம்ம யூஸ் பண்ணுங்கள். அந்த பிராணுடைய அளவு முறையை நான் சொல்லியிருப்பேன், வெளிப்புறத்தில் உள்புறத்தில் எப்படி இருக்கணும்னு சொல்லி மூணு பாயிண்ட்டு, அதுக்கேற்ற மாதிரி அதை யூஸ் பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் என்னென்னா, இந்த இந்த சிவப்பு பிராணன் எப்படிப்பட்டது அப்படின்னா ஒரு அற்புதமான ஒரு தன்மையை வெளிப்படுத்தும், பலப்படுத்துறது, கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும். அடுத்தது விரிவடையக்கூடிய தன்மை இருக்குது. அடுத்தது பெருசாக்கக்கூடிய தன்மை இருக்குது. காற்றோட்டத்தை வந்து அப்படியே சப்ளை செய்யும் அது. அப்புறம் கிரியேட் பண்ணுறதுல ஸ்பெஷல் திசுக்கள், செல்கள் ரொம்ப அதை வந்து பர்ஃபெக்ட் பண்ணும், சரி செய்யும். அதுக்கு பிறகு ப்ரொடெக்ட் பண்ணுறது, ஸ்தூல உடலை வந்து தாங்கிறது, ப்ரொடெக்ட் பண்ணும். அதுக்கு பிறகு நம்ம உடம்புல மண்டலம், எலும்பு மண்டலம், திசுக்கள், ரத்தம், இது எல்லாத்தையும் பலம் பலப்படுத்தக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. அடுத்தது அதை அதை தூண்டுறது, இன்டியூஸ் பண்ணுறது, ஊக்குவிக்கிற வேலையை செய்யும். சரி, இதை எப்படி நம்ம உபயோகிக்கிறது அப்படின்னா, உதாரணம் யாராருக்கெல்லாம் இதை உபயோகிக்கலாம் அப்படின்னா, மந்தமாக இருக்கிறவங்களுக்கு, பலவீனமான உறுப்புகள் அல்லது பாக அந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த பகுதி ஏதாவது பலப்படாமல் இருந்தது அப்படின்னா இதை நம்ம பயன்படுத்தணும். இரத்த குழாய்கள், காற்று குழல்கள், அது சூழல்களை விரிவு செய்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். காற்றோ உடம்புல காற்றோட்டத்தை மேம்படுத்துறதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். அலர்ஜி, ஒவ்வாமைன்னு சொல்லுவோம், அலர்ஜி இருந்ததுன்னா இதை யூஸ் பண்ணலாம். உள்ள வெளியில இருக்கக்கூடிய புண்கள் உடம்புல அதை நம்ம சரி செய்யலாம். அதுக்கு பிறகு ஆஸ் யூஷுவல் சில பேருக்கு வந்து உடம்பு வந்து டயர்டாயிடும், பலவீனமாக இருக்கும், அவங்களுக்கு இதை இந்த இதை யூஸ் பண்ணலாம். பக்கவாதம் பிரச்சனைகள் இருக்குன்னா அவங்களுக்கு இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடிக்கடி இந்த மயக்கம் வரும் சில பேருக்கு, நோயாளிகள்லாம் அவங்கள மயக்கம் வந்த பிறகு அவங்களை நினைவுக்கு அடிக்கடி கொண்டு வருவோம். அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவர்களுக்கு இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு இதை நம்ம பயன்படுத்தலாம். ஒரு மனிதன் வந்து கடைசி ஸ்டேஜுக்கு போகிறான், அவன் வாழ்க்கையை அத்தனை முடிய போகுது, அவன் அவன் வாழ்க்கையை கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் தள்ளி போடுறதுக்கு இதை யூஸ் பண்ணலாம், இந்த கலரை யூஸ் பண்ணலாம். அவன் அந்த நோயாளிக்கு வந்து உடம்பு வந்து கொஞ்சம் புத்துயிர் அளிக்கும் கொஞ்சம்.
இதை நான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். ஒரு எட்டு மாதங்கிட்ட தள்ளி போச்சு ஒருத்தவங்களுக்கு. ஸோ ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த விஷயத்த. இந்த ரெட் பிராணாவை நாம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப லைட்டாக கலர்ஸை யூஸ் பண்ணணும். நீங்கள் பார்க்குற இந்த ஸ்க்ரீனில் அந்த கலர்ஸ் தான் யூஸ் பண்ணணும். இந்த லைட் கலரை நம்ம யூஸ் பண்ணணும் தவிர டார்க் கலரை யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி சிகிச்சை நம்ம வந்து கொடுக்கும்போது அந்த பாகம் வந்து அதாவது ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கும். அந்த பகுதியை பலப்படுத்த அதாவது பலவீனப்படுத்திடும். பலப்படுத்துறதுக்கு பதில் பலவீனப்படுத்திடும். அதனால் அதை செய்யாதீங்க. இப்போ இந்த லைட் கலரை நாம் அந்த கலர்ஸை யூஸ் பண்ணும்போது இரத்த குழாய்கள், காற்று சூழல்கள் விரிவடைய செய்யும் உள்ள அது அந்த தன்மை இதுக்கு இருக்குது. இருதயம், ஆஸ்மா நோய் நோய்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கூட. ஸோ ஏன்னா நம்ம அந்த கலரை டார்க் கலரை கொடுத்துட்டோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா வீக்கம், உடம்புல ஸ்கின்ல சுருக்கம், பால்வினை பால்வினை சம்மந்தப்பட்ட கிருமிகள் உற்பத்தி செய்கிறதுக்கான வழி வர ஆரம்பிச்சிடும். ஸோ முக்கியமாக இதை யாருக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னா இந்த பால்வினை சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இதான் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த கலர். ஸோ எப்படி நம்ம சிகிச்சை பண்ணுறது அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்காக காத்துட்ருக்கு. ஏன்னா இந்த ஒவ்வொரு எல்லா கலர்ஸையும் முடித்த பிறகு தான் எப்படி சிகிச்சை பண்ணுறது உங்களுக்கு புரிய வரும். பிறகு இதை இதை என்ன பண்ணலான்னா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். செல்ஃபாக இந்த கலரை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் உடம்புலேயே நீங்கள் கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். So first practice. So இதை ரெகுலராக நீங்கள் செல்ஃபாக ட்ரை பண்ண ட்ரை பண்ண நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் உடம்புலேயே ரெண்டு கைகளையும் பயன்படுத்தி ஆரா செக் பண்ணுற மாதிரி அப்படியே அந்த கைகள் இருக்கிறது போலவே உணருங்க. உங்கள் மேலேயே கையை வச்சு பயன்படுத்துங்க. பயன்படுத்த பயன்படுத்த நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். So thank you very much. So யார் அதுக்கெல்லாம் விருப்பம் இருக்குது பிராணிக் ஹீலிங்கை பற்றி கற்றுக்கணும், ஸோ அடுத்தடுத்த பகுதிகளில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்பேன். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ நான் வந்து இதை வந்து யூடியூப்பில் பப்ளிஷ் பண்ணுவேன். ஸோ உங்களுக்காக தான் இந்த பதிவு. யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்தடுத்த பகுதிகளை பிராணிக் ஹீலிங்கை முழு தன்மையை எப்படி எப்படிலாம் செய்யலான்னு எல்லா வீடியோவும் பிளேலிஸ்ட்டில் இருக்கும். எல்லா வீ எல்லாத்தையும் ஒரு வீடியோவாக உங்களுக்காக நான் போட்டுருவேன். So thank you very much. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. And first time video பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த வீடியோ உங்களுக்கு வரும். அண்ட் நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் கூட. நன்றி.